வணக்கம் மக்களே, நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவரோட அரசியல் வாழ்க்கை, அவர் கடந்து வந்த பாதை, இத பத்தி தான் இப்போ நாம பார்க்க போறோம். சீமானோட ஒரே குரல் தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் அப்படின்றதுதான். இதை மையமா வச்சுதான் அரசியலுக்குள்ள வந்தாரு சீமான். இவருக்கு அடித்தளம் அமைச்சு கொடுத்தது திராவிட இயக்க மேடைகள் தான். இவரோட சில இனவாத பேச்சுக்கள் இவரை சிக்கல்ல மாட்டி விட்டாலும் இவருக்காக விசுவாசத்தை கொட்ட ஒரு பெரும் கூட்டத்தையே சேர்த்து வச்சிருக்காரு சீமான். சிவகங்கை மாவட்டத்துல உள்ள அரணையூர் அப்படின்ற கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல பிறந்திருக்காரு சீமான். இவரோட பெற்றோர் பாத்தீங்கன்னா செந்தமிழன் அன்னம்மாள். அரணையூர் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அரசு ஆரம்ப பள்ளியில தான் ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்காரு. ஆறு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஹாஜி கே கே இப்ராஹிம் அலி மேல்நிலை பள்ளியிலையும் பதினொன்னு பன்னெண்டாம் வகுப்புகளை இளையான்குடியிலையும் படிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் இளையான்குடியில இருக்கக்கூடிய ஜாகிர் ஹுசைன் கல்லூரியில இளங்கலை பொருளாதாரத்தை நிறைவு செஞ்சிருக்காரு சீமான். சீமானுடைய அப்பா தீவிரமான காங்கிரஸ் தொண்டராம். பள்ளி பருவத்திலையும் கல்லூரி காலத்திலையும் சரி திராவிட இயக்க சிந்தனைகள்ல பிடிப்புள்ளவராய் இருந்திருக்காரு சீமான். இதுக்காக தன்னோட நோட்டு புத்தகங்கள்ல எல்லாத்துலயும் உதயசூரியன் சின்னத்தை தான் வரைஞ்சு வச்சிருப்பாராம். திராவிட இயக்க வரலாறு பத்தி நண்பர்கள் கிட்ட விவாதிக்கிறதுலயும் ஆர்வம் காட்டியிருக்காரு சீமான். அதுக்கப்புறம் திரைத்துறையின் மீதான மோகம் காரணமா சென்னை வந்திருக்காரு. இயக்குனர் பாரதி ராஜா, மணிவண்ணன் இவங்க கிட்டலாம் உதவி இயக்குனராகவும் பணிபுரிஞ்சிருக்காரு சீமான். சீமான் இயக்கிய முதல் படம் பாஞ்சாலங்குறிச்சி. இந்த படம் வெற்றி பெற்றதால இனியவளே, வீரநடை இந்த மாதிரி அடுத்தடுத்த படங்களை இயக்கியிருக்காரு சீமான். ஆனா அந்த படங்கள் பெரிய அளவுக்கு பேசப்படல. அதுக்கப்புறம் மாதவன் நடிப்புல தம்பி அப்படின்ற படத்தை சீமான் இயக்குனாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு வரவேற்பை கொடுத்திருக்கு. அடுத்து எடுத்த வாழ்த்துக்கள் படம் தோல்வியை தழுவிருக்கு. அதுக்கப்புறம் நடிப்புல ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிருக்காரு சீமான். பள்ளிக்கூடம் மகிழ்ச்சி இப்படின்னு நடிப்புலையும் தன்னோட திறமையை வெளிக்காட்டியிருக்காரு சீமான். என்னதான் சினிமா துறையில இவரு வளர்ந்திருந்தாலும் பெரியாரிய கொள்கைகளையும் சாதி ஒழிப்பையும் மையமா வச்சு பேசிட்டு வந்திருக்காரு சீமான். முன்னாள் முதல்வர் கருணாநிதிக்கு ரொம்பவும் நெருக்கமானவரா சீமான் இருந்திருக்காரு. அவரோட அன்புக்கு உரியவராகவும் இருந்திருக்காரு சீமான். எப்ப வேணாலும் கோபாலபுரம் வீட்டுக்கு போய் கருணாநிதிய பாக்குற அளவுக்கு நெருக்கம் இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருந்திருக்கு. இதன் தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தல்ல திமுகவை ஆதரிச்சு பிரச்சாரம் மேற்கொண்டு இருக்காரு சீமான். ரெண்டாயிரத்தி எட்டுல தான் இலங்கையில இலங்கை அரசுக்கும் விடுதலை புலிகளுக்கும் இடையே போர் ஆரம்பிச்சது. அந்த சமயத்துல பிரபாகரனை சந்திச்சு பேசிருக்காரு சீமான். இலங்கையில உள்நாட்டு போர்ல ஏராளமான தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க.
அந்த நேரத்துல சீமான் அதுக்கு எதிரா தீவிரமா பேச தொடங்கினாரு. சீமானுக்கு எந்த வகையிலையாவது விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு உதவணும் அப்படின்ற எண்ணம் இருந்திருக்கு. அதை செயல்படுத்த கருணாநிதியை சந்திக்க பல முறை முயற்சி செஞ்சிருக்காரு சீமான். ஆனா அவரால முடியல. இதனால முதல் முறையா கருணாநிதி மேல சீமானுக்கு அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. அந்த கோபத்துல ராமேஸ்வரத்துல நடந்த மாநாட்டுல கலந்துகிட்டு ஆவேசமா பேசிருக்காரு சீமான். அந்த பேச்சு அவர் அரசியலுக்குள்ள நுழைய ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்குது. இதனால சீமான் கைதும் செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஈரோட்ல விடுதலை புலிக்கு ஆதரவா பேசி திரும்பவும் கைது செய்யப்பட்டிருக்காரு சீமான். இலங்கையில நடந்த போர்ல அன்றைய தமிழக ஆட்சியில இருந்த திமுக எந்த உதவியும் செய்யாதது இளைஞர்கள் மத்தியில அதிருப்தியை ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாம் தமிழர் இயக்கத்தை மதுரையில தொடங்கினாரு சீமான். அடுத்த வருஷம் மே மாசம் இந்த அமைப்பை அரசியல் கட்சியா உருமாற்றமும் அடைஞ்சது. ரெண்டாயிரத்தி ஆறுல நடந்த தேர்தல்ல திமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ண சீமான் திமுக மேல அதிருப்தி காரணமா ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தல்ல அதிமுகவுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணினாரு சீமான். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்ற வாசகத்தையும் பயன்படுத்தினாரு. சீமானோட ஒரே நோக்கமா திமுக காங்கிரஸ் தோல்வியே இருந்தது. அத முன்னிறுத்தி பிரச்சாரமும் செஞ்சாரு சீமான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஆட்சியை பிடிச்சாங்க அதிமுக. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தலையும் திமுக காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணாரு சீமான். அதுக்கப்புறம் திராவிட கட்சிகளுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்ற முடிவுக்கு வந்தாரு சீமான். நேரடியா தேர்தல்ல இறங்கினாரு சீமான். தமிழ்நாட்டுல எந்த இனத்தவரும் வாழலாம், ஆனா ஆள்ற உரிமை தமிழக மக்களுக்கு தான் இருக்கு அப்படின்ற முழக்கத்தை முன் வச்சாரு சீமான். சீமான் இனவாத பேச்சு பேசுறாரு அப்படின்னு பல விமர்சனங்கள் பண்ணாலும் எதை பத்தியுமே கவலைப்படாம இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வேட்பாளரை நிக்க வச்சாரு சீமான். கடலூர் தொகுதியில களம் இறங்கின சீமான் அதிமுக திமுக வேட்பாளரை எதிர்த்து தீவிரமா பிரச்சாரம் பண்ணாரு. ஆனா முடிவுல அதிமுக வேட்பாளர் தான் வெற்றி பெற்றிருந்தாரு. சீமான் ஐந்தாவது இடத்துக்கு தள்ளப்பட்டாரு. நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் போட்டியிட்ட எல்லா தொகுதியிலையும் தோல்வியை தழுவினாலும் ஒன்னு புள்ளி ஒன்னு சதவீத வாக்குகளை பெற்றிருந்தது நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல நாற்பது தொகுதிகளையும் போட்டி போட்டு மூணு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை நாம் தமிழர் கட்சி வாங்கியிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிட்டாங்க. சரிபாதி ஆண் சரிபாதி பெண் வேட்பாளர்களை சீமான் களம் இறக்கியிருந்தாரு. தேர்தல் அரசியல்ல ஒன்னு ரெண்டு இடங்கள்ல வெல்றதுனால பயன் இல்ல, மொத்த மாநிலத்தையும் வெல்லணும் அப்படின்றதுதான் சீமானோட பேச்சாவே இருந்தது. அதானி குழுமத்தோட காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்க திட்டத்தை எதிர்த்து களமிறங்கினாரு சீமான். தமிழக அரசியல் கட்சிகள்லயே சுற்றுச்சூழல் பாசறை அப்படின்ற அமைப்பை முதல் முதல்ல தொடங்கினது நாம் தமிழர் கட்சி தான். அதுக்கப்புறமா தான் சுற்றுச்சூழல் அணி அப்படின்ற ஒன்னையே திமுக ஏற்படுத்தினாங்க.
மரம் நடுறது, கம்மாய் தூர்வாடுறது, பனை விதை சேகரிக்கிறது, இந்த மாதிரி சுற்றுச்சூழல் பணிகளையும் நாம் தமிழர் கட்சி முன்னெடுத்து நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் இந்த மாதிரியான திட்டங்களுக்கு எதிராக பேசிட்டு வராரு சீமான். தமிழகத்தோட வாழ்வாதார உரிமைகளை மீட்டெடுக்கிறது, கிராம பொருளாதாரத்தை மேம்படுத்துறது, இயற்கை வேளாண்மை இப்படின்னு மண் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தன்னோட தேர்தல் பிரச்சாரத்துல முக்கியத்துவம் கொடுத்துட்டு வராரு சீமான். சீமானோட அரசியல் வாழ்க்கையில சீமானோட மனைவிக்கு ஒரு தனி பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல சீமானுக்கு மேரேஜ்ல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருந்திருக்கு. கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்ற முடிவுல இருந்தவர் கயல்விழிய பார்த்தோன்னே அந்த எண்ணம் மாறி இருக்கு. சீமானோட திருமணம் சீர்திருத்த முறையில தான் நடந்துச்சு. தமிழ் முதல் எழுத்தான ஆ பொறிக்கப்பட்ட டாலரை கயல்விழியோட கழுத்துல அணிவிச்சாரு சீமான். தேர்தல் அரசியல் நுழைஞ்சதுல தொடங்கி இப்ப வரைக்கும் தனித்து போட்டி அப்படின்ற புள்ளியில இருந்து சீமான் மாறாம இருக்காரு. முன்னாள் முதல்வர்கள் கருணாநிதி, ஜெயலலிதா ஆகியோர் இருக்கும் போது அவங்களை எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சிருக்காரு சீமான். இந்த லோக்சபா தேர்தல்ல தமிழகத்துல நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் ஐந்து இடங்கள்ல மூன்று இடங்கள் பிடிச்சிருக்காங்க. அதன்படி தமிழகத்துல ஈரோடு, கன்னியாகுமரி, கள்ளக்குறிச்சி, திருச்சி மற்றும் புதுச்சேரி இந்த தொகுதிகள்ல நாம் தமிழர் வேட்பாளர்கள் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. என்னதான் அமமுக, மக்கள் நீதி மய்யம் இப்படின்னு புது கட்சிகள் வந்தாலும் தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கதா செய்யுது. நன்றி, வணக்கம்.